என்னது கரெக்ட் கரெக்டா? மிரட்டு மிரட்டு. என்னது கரெக்டு கரெக்டு மிரட்டு மிரட்டு? புரியலையே, நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர் என்ன சொன்னாங்க? சொல்லவே இல்லை. ஓ, சந்தானம் காம டைலாக்கா? சரி சொல்லுங்கள். டாக்டர் என்ன சொன்னாங்க? ஸ்டார்ஸ் தெரியுதா பாரு கீழ் மேலே, தலைக்கு மேலே. ஆனால் அதை குத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும். கடிக்கி கடிக்கி கொசு கடிக்கி. பரகத் தாத்தா நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? வயசான காலத்தில் போய் தூங்குங்க தாத்தா. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தூங்குனீங்கன்னா போய் தூங்குங்க. ஏனுங்க கரெக்டாக சொன்னேன்னா? நல்லா தான் சொல்லியிருக்காரு. கேட்கணுமே அகில், கேட்டுருவல? நம்பலாமா? கேட்டுருவியா அகில்?
ம், கரெக்ட். நான் தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. பட் ஹோட்டல் சாப்பாடு கிடையாது. என்ன இது புதுசாக இங்கே லைட் எரியுது? எங்கேயும் வெளிச்சம் வந்துச்சு. ஓ, இங்கே. ம், என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ம் ஆனால் எங்கே இழைக்கவே முடியல அகில், கடுப்பாக இருக்குது. அப்புறம் ரத்தமாக தான் இருக்குது. ஸோ அதனால் மூடிட்டு கம்முன்னு இதெல்லாம் இருக்கிறதா இருக்குது. பனியில். ஆமாங்க, பனியாக தான் இருக்குது. ரொம்ப பனி இல்லை, பட் லைட்டாக இருக்குது. பெட்டராக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை.